மரியாதை ராமன் தீர்ப்பு சொன்ன ஒரு கதையை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். மரியாதை ராமன் இருந்த ஊர்ல சோமன் அப்படிங்கிற ஒரு பணக்காரன் இருந்தான். அவன் ரொம்ப பொல்லாதவன், பணத்தாசை பிடிச்சவன். தாங்கிட்ட வேலை செய்யறவங்களுக்கு கூட சரியா கூலி கொடுக்க மாட்டான். ஒரு தடவை சோமன் தன் தோட்டத்துல விளைஞ்ச தேங்காய்களை எல்லாம் சந்தையில வித்துட்டு கிடைச்ச பத்தாயிரம் ரூபாயோட மாட்டு வண்டியில காட்டு வழியா வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். அப்போ அவனுடைய பணப்பை காணாம போயிடுச்சு. வீட்டுக்கு வந்ததும் வண்டியில பணப்பைய தேடினா கிடைக்கல. வண்டி ஓட்டிட்டு வந்தவங்கள்ல இருந்து எல்லாரையும் கேட்டு பார்த்தும் கிடைக்கல. என்ன செய்யன்னு தெரியாம தவிச்சான். அப்போ அவனுடைய மனைவி சொன்னாங்க, உங்க பணப்பைய கண்டுபிடிச்சு கொடுக்கறவங்களுக்கு தகுந்த சன்மானம் கொடுக்கறேன்னு சொல்லுங்க, கண்டிப்பா யாராவது கொண்டு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆஹா, இது நல்லா இருக்கே அப்படின்னு அடுத்த நாளே ஊர் முழுக்க தண்டோரா போட்டு சொல்லிட்டான். ஊர் மக்களும் பணப்பை கிடைச்சா கொடுத்து சன்மானம் வாங்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க. தேடியும் சில பேர் பார்த்தாங்க, ஆனா யாருக்கும் பணப்பை கிடைக்கல. இந்த சம்பவம் நடந்து ஒரு வாரம் பத்து நாள் ஆயிடுச்சு. அப்போ பக்கத்து ஊர்ல இருந்து பூபாலன் அப்படிங்கிறவரு வழிபோக்கரா அந்த பக்கமா வராரு. அதே காட்டை தாண்டி வராரு. நல்ல குணமுள்ள மனுஷன், ஏழையா இருந்தாலும் கௌரவமா வாழணும் அப்படின்னு நினைக்கிறவரு. தன்னால முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யற மனப்பான்மை உள்ளவரு. அவரு விவசாயம் செஞ்ச நிலத்துல தண்ணி சரியா கிடைக்கல, அதனால விவசாயமும் சரியா செய்ய முடியல. வேற தொழில் செய்யவோ தாங்கிட்ட பணமோ அனுபவமோ இல்லை அப்படிங்கிறதுனால பக்கத்து ஊருக்கு போய் ஏதாவது வேலை செஞ்சு சம்பாதிச்சு அந்த பணத்தை வச்சு ஏதாவது தொழில் செய்யலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் வராரு. போற வழியில காட்டு பாதையில இருந்த அம்மன் கோயிலுக்கு போய் வேண்டிக்கிட்டாரு. அப்படி காட்டு வழியில போகும்போது அங்க ஒரு புறா அடிபட்டு கீழே கிடந்தது. அதை பார்த்து இறக்கப்பட்டவரு அந்த புறாவை தூக்கிக்கிட்டு போய் பக்கத்துல இருந்த குளத்துல இருந்து தண்ணி எடுத்து அது வாயில ஊற்றுறாரு. அந்த புறாவை பக்கத்து மரக்கிளையில உட்கார வைக்கிறாரு. புறா கொஞ்சம் பரவாயில்ல, ஆசுவாசப்படுத்திட்டு உட்கார்ந்துருக்கு. அப்படி அவர் செய்துட்டு திரும்பி வரும்போது அவருடைய காலில் ஏதோ மாட்டுது. அது என்னன்னு பாக்குறாரு. ஒரு பை. அந்த பையை எடுத்து பார்த்தா பை நிறைய பணம் இருக்கு. அதை எடுத்த உடனே பூபாலனுக்கு, ஐயோ பாவம், யாரோ இப்படி பணப்பைய விட்டுட்டு போயிட்டாங்களே, அப்படி தொலைச்சவங்க மனசு எவ்வளவு வேதனைப்படுதோ, சீக்கிரமா இது யாரோடதுன்னு தேடி கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட சேர்த்துடணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஊருக்குள்ள வந்துட்டார். ஊருக்குள்ள வந்தவரு முதல்ல ஒரு கடை இருந்தது. அந்த கடையில விசாரிக்கிறாரு. கடைக்காரர் சொல்றாரு, சோமன் தான் இப்படி பணத்தை தொலைச்சிட்டாரு, அவர் இப்படி தண்டோராவும் போட்டிருக்காரு, நீங்க அவர்கிட்டயே போய் கொடுங்க, சன்மானமும் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி அவன் வீட்டுக்கு பாதையும் காட்டுறாரு. பூபாலனும் அதே மாதிரி சோமன் வீட்டை தேடி கண்டுபிடிச்சு வந்து பணப்பைய கொடுத்துட்டு விபரத்தை சொல்றாரு. சோமனுக்கு சந்தோஷம் தாங்கல, தன் பணம் தனக்கே திரும்ப கிடைச்சிட்டுதேன்னு.
இப்ப பணத்தை வாங்கிக்கிட்ட உடனே அவரோட கெட்ட எண்ணம் வெளியில வர ஆரம்பிச்சிச்சு. பணப்பை கிடைச்சிருச்சு, பணமும் சரியா இருக்கு, இப்போ ஏன் இவனுக்கு சன்மானம் கொடுக்கணும்? சன்மானம் கொடுக்காமலே தப்பிக்க என்ன செய்யலாம்னு யோசிச்சாரு. கெட்ட மனசு பாருங்க. உடனே ஒரு பழிய அவன் மேல சுமத்தினாரு. நீ என்னை ஏமாத்த பாக்குறியா? நான் என்னோட பையில வைர மோதிரம் ஒண்ணு வச்சிருந்தேன், அதை காணமே, மரியாதையா கொடுத்துட்டு போ, உன்னை சும்மா விட மாட்டேன் இல்லைன்னா அப்படின்னு கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிச்சுட்டாரு. பூபாலனுக்கோ ஒண்ணுமே புரியல. ஒருவேளை இவர் சொன்னது போல வைர மோதிரம் இருந்து தொலைஞ்சு போயிருக்குமோ, நாம தான் எடுக்கலையே, இவர்கிட்ட சன்மானம் வாங்குறதை விட பிரச்சனையில இருந்து தப்பிச்சா போதும்னு ஆயிடுச்சு அவருக்கு. சோமனை விடாம கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி பூபாலனை பயமுறுத்திட்டு இருக்காரு. பூபாலன் பணப்பை கொண்டு வந்த செய்திய அந்த கடைக்காரர் எல்லார்கிட்டையும் சொல்றாரு. அவங்க பணப்பை கிடைச்சிருச்சு, இப்படி கருமையா இருப்பானே, ஒருத்தருக்கும் சம்பளத்தை கூட சரியா தராத சோமன் இவனுக்கு என்ன சன்மானம் தரான்னு பாப்போம் அப்படின்னு கொஞ்சம் பேர் கூடி வராங்க. வந்து பார்த்தா இவன் இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போ சோமனும் பூபாலனும் மரியாதை ராமன் முன்னால போய் நில்லுங்க, அவர் என்ன தீர்ப்பு சொல்றாரோ அதன்படி செய்யுங்கன்னு கூட்டத்துல எல்லாரும் சொல்றாங்க ஊர் மக்கள். அதை கேட்டு பூபாலனும் அதே போல மரியாதை ராமனை தேடி போறாரு. ஏற்கனவே சோமன் அறிவித்த தண்டோரா இருக்கே, அது பத்தி மரியாதை ராமனுக்கு தெரியும். அதனால தண்டோரா போடும்போது வைர மோதிரம் பத்தி ஒன்னும் சொல்லாதது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. மொத்தத்துல சோமன் ஏமாத்துறான் அப்படின்னு மரியாதை ராமனுக்கு புரிஞ்சிருச்சு. கேட்டாரு, சரியான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். சோமன் தொலைச்ச பையில பணமும் வைர மோதிரமும் இருந்தது அப்படின்னு அவரே சொல்றார். இப்போ பூபாலன் கொண்டு வந்த பையில பணம் மட்டும்தான் இருக்கு. அதனால இது சோமனோட பையே இல்ல, வேற யாரோ தொலைச்ச பை. அப்படி தொலைச்சவங்க இதுவரை யாரும் புகார் கொடுக்கவும் வரல. அதனால யாரும் புகார் கொடுக்காத வரை நம்ம ஊர் வழக்கப்படி கிடைச்ச பணத்துல பத்து பங்கு அம்மன் கோயிலுக்கு கொடுத்துடணும், மீதியை எடுத்தவங்களே வச்சுக்கலாம். அதனால பூபாலன் அந்த பணத்தில இருந்து பத்து பங்க அம்மன் கோவிலுக்கு கட்டிட்டு மிச்சத்தை அவரே கொண்டு போகலாம். வைர மோதிரமும் பணமும் கொண்ட பை சோமனுடைய பை, அந்த பைய யாராவது பாத்தீங்கன்னா கொண்டு வந்து கொடுங்க, அவர் அறிவிச்சபடி சன்மானத்தை கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு சபை கலையெல்லாம், இதுதான் தீர்ப்புன்ட்டாரு. மரியாதை ராமன் தீர்ப்பு சொன்னதும் சோமனுக்கு இதயமே நின்னு போற மாதிரி ஆயிடுச்சு. பூபாலன் கிடைச்ச பணத்துல பத்து சதவிகிதத்தை அம்மன் கோயிலுக்கு கொடுத்தாரு. மீதியை தன் சொந்த ஊருக்கு கொண்டு போய் ஒரு தொழில் செய்து ரொம்ப சௌக்கியமா நலமா வாழ்ந்தார். நேர்மையா இருக்கிறவங்க என்னைக்குமே தோத்து போக மாட்டாங்க. தெய்வம் அவங்க கூடவே இருக்குங்கிறதுக்காகவே இந்த கதை சொல்லப்பட்டிருக்கு.
இந்த கதையோடு உறவாடுங்கள். நாளை மற்றும் ஒரு கதையோடு நான் கோதை ஜோதிலட்சுமி உங்களை சந்திக்கிறேன். நன்றி.